ஃபர்ஸ்ட் டார்க் சர்க்கிள் வருது அப்படின்னாலேப்பா உங்களுக்கு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நேரம் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறது, தூங்காம இருக்கிறது, அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா உடல் உளைச்சலும் அதிகப்படியான மன உளைச்சலும் தான் இந்த கருவளையத்துக்கு காரணம்ப்பா. அப்போ டெய்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாப்பா 2 நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஒரு சின்ன மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சமாக சீரகத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கண்ணு கீழே இருக்க கருவளையத்தை ஒரு 10 செல்ஃபி கூட எடுத்து வச்சுக்கலாம். சந்தேகம் வரும் இல்லைங்களா, உண்மையாவே ஒர்க் பண்ணுதா அப்படின்னு எடுத்து வச்சுக்கலாம். 48 டேஸ் இதை தொடர்ந்து செய்யணும். 48 டேஸ் கழிச்சு அவங்க கண்ணு பார்த்தீங்கன்னா அது வந்து பாருங்க நிறைய ஷேட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஸ்கின் நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும் அப்படின்னாலே அது கண்ணை சுற்றி இருக்க ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, ஃபேஷியல் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, கையில் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, பாடி ஃபுல்லும்னா நம்மளோட ஜிஐடி நல்லா இருக்கணும். அப்போ அவங்க மோஷனும் டெய்லி ஃப்ரீயாக போய்க்கணும். இப்போ ஒரு 60 வயசு லேடி கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அழகாக பண்ணலாம். பண்ணும்போது கருவளையமும் போகும். அதே மாதிரி கண்ணு கீழே அந்த ஃபைன் ரிங்கிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எல்டர்லி பர்சன்ஸ்க்கு அந்த ஃபைன் ரிங்கிள்ஸும் குறையும்பா.
ஹாய் you Tamil viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன். ஸோ வந்துட்டேன். ஸோ நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கின்னுக்கு அப்புறம் வந்து லேடிஸ் சம்மந்தமாக நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் யூனிக்காக நமக்கு யூ தமிழுக்கு வந்து சொல்லக்கூடிய மேம் தான் டாக்டர் தீபா அருளாளன் மேம். ஸோ அவங்க கிட்ட தான் மறுபடியும் இப்போ ஒரு டிப்ஸ் கேட்க போகிறோம். அது என்ன டிப்ஸ்னா டார்க் சர்க்கிள். ஸோ நிறைய பேருக்கு இந்த டார்க் சர்க்கிள் எல்லாமே இருக்குது. அது எப்படி குறைக்கலாம், அது எதனால வருது அப்படின்றத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். உங்களை தான் நம்ம யூ தமிழ் கமெண்ட்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நிறைய டிப்ஸ் வாங்குங்க உங்ககிட்ட இருந்து அப்படின்னு. ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த டார்க் சர்க்கிள் வருது மேம். ஸோ மென்னாக இருக்கட்டும் விமனாக இருக்கட்டும், இப்போ ஒர்க் ஷெட்யூல் அதெல்லாம் மாறுது. ஓகே, கரெக்டு தான். அது எதனால வருது, அது போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் டார்க் சர்க்கிள் வருது அப்படின்னாலேப்பா உங்களுக்கு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். Both physical stress and mental stress. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் பண்றாங்க, நைட்டுக்கு மேலே ஃபோனோட ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா?
ஆமாம், கரெக்டு தான். ஸோ
ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, எக்கனாமிக்கலி நம்மளுக்கு வந்து நம்ம வந்து வாழணும், நம்மளோட வாழ்வாதாரம் அதிகமாகணும், அதனால பகலெல்லாம் நம்ம வேலை செய்யறோம். நைட்டு நம்மளுக்கு மென்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால இன்ஸ்டால போட வேண்டியதான் ரீல்ஸ் இல்லைங்களா? ஸோ அந்த ரொம்ப நேரம் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறது, தூங்காம இருக்கிறது, அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா உடல் உளைச்சலும் அதிகப்படியான மன உளைச்சலும் தான் இந்த கருவளையத்துக்கு காரணம்ப்பா. ஆனா இப்ப நிறைய பேர் இப்படி சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க, நாங்க பகல்லாம் ஒர்க் பண்றோம், நைட் அந்த இன்ஸ்டா ரீல்ஸ், எஃபி சேட் எல்லாம் பார்த்தா தான் நாங்க ரிலாக்ஸ் ஆகுது.
எங்களுக்கு அப்போதாங்க டைமே கிடைக்குது.
ஆமா.
ரிலாக்ஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி ரிலாக்ஸ் ஆகுறது ஓகே, ஒரு விதத்துல வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர்னு ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். பட் பியாண்ட் that அந்த லிமிட் தாண்டி போகுது இல்லைங்களா? லிமிட் தாண்டி போய் தூக்கம் கெடுது அப்படின்றது ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? நல்லா தூங்கணும். ஃபர்ஸ்ட் யாருக்கு dark circles இருக்கு அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா தூங்கணும்ப்பா.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் அதிகப்படியான மன உளைச்சல் அப்படின்றத குறைச்சிக்கணும். சரிங்களா?
ஓகே. அப்ப ஸ்ட்ரெஸ்னால கூட இந்த டார்க் சர்க்கிள் அதிகமா வருமா?
ஆமா ஆமா ஆமா, ஸ்ட்ரெஸ்னால நிறைய வரும். ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்ட் அல்சர், ஸ்ட்ரெஸ்னால டயபிட்டிஸ் மெலிட்டஸ், ஸ்ட்ரெஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா பிபி அதிகமாக வருது, ஸ்ட்ரெஸ்னால ஹார்ட் ப்ராப்ளம், ஸ்ட்ரெஸ்னால முடி நிறைய கொட்டுறது, ஸ்ட்ரெஸ்னால எல்டர்லி பர்சனா நம்ம தெரியறது. அதுவும் ஒண்ணு. வயசு 30 இருக்கும், ஆனா அவங்கள பார்த்தா 40 வயசு மாதிரி தெரிவாங்க. அது எதனாலனா எக்ஸசிவ் மென்டல் ஸ்ட்ரெஸ்னால. இப்படி நிறைய விஷயம் ஸ்ட்ரெஸ்னால நம்ம வந்து வந்துட்டே இருக்கும். அதாவது நம்ம டிசார்டர்ஸ்லேயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சைக்கோசொமேட்டிக் டிசார்டர்ஸ் அப்படிம்பாங்க. மனதினால் உடல்ல ஏற்படக்கூடிய பாதிப்பு, உடல்ல ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அப்ப
இப்போ எனக்கு ஒரு டவுட் வருது. இப்போ பாய்ஸுக்குன்னா இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஓகே.
ம்
கேர்ள்ஸுக்குன்னா அவங்களுக்கு பீரியட்ஸே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த டார்க் சர்க்கிள் வர்றது அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணலாம்?
ம் இல்ல, ஆக்சுவலி இது பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்றத பியாண்ட் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரீசன் இதுதான். இந்த பீரியட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்ல வந்துடும். அது வந்து அவங்க ஸ்ட்ரெஸ்ஸா அதை இது பண்ண மாட்டாங்க. அந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்ல வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் இருக்கும். அதனால அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் தான் வரும். மூட் ஸ்விங்ஸ் வரும், இரிட்டேட் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதனால dark circles அப்படின்றது 0.1% தான் ரீசன். அது மெயின் ரீசன் கிடையாது. மெயின் ரீசன் நான் தூங்குறதே இல்லை, எனக்கு dark circles வரதை யாராலையும் தடுக்க முடியாது. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் டார்க் சர்க்கிள் இருக்கு அப்படின்னாலே நல்லா தூங்கணும்ப்பா. ரெண்டாவது விஷயம் நம்ம பேலன்ஸ்டு டயட் அப்படின்றது எடுக்கணும். இப்போ எல்லாருமே டயட்டிங் ஷைட்டிங் அதுதானே, ஏகப்பட்ட டயட்டிங், அதாவது no carbs, only protein diet.
கண்டிப்பா.
எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, எத்தனை பசங்க இருக்காங்க. இப்ப ஜிம்ல போயிட்டு எடுக்கிறாங்க அப்படின் போது அவங்களோட கோச்சர் வந்து ஓரளவுக்கு அவங்களை கைட் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அந்த நாலேஜ் அப்படின்றது இருக்கு, கேலரிஸ் கவுண்ட் பண்றது, என்னென்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்னு. இவங்களா தனியா சுயமா செய்யும் போது அவங்களுக்கு அது தெரியாது இல்லைங்களா? நிறைய கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சுயமா செய்யறாங்க. அப்ப இந்த எக்ஸசிவ் வந்து ஸ்டார்வேஷன் அப்படிம்பாங்க, சாப்பிடாமே பட்டினி கிடக்கிறது, போதுமான நியூட்ரியன்ஸ் இவங்க எடுக்காமையே இருக்கிறது இந்த கருவளையத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னா தண்ணி போதுமான அளவு குடிக்கவே மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி நீங்களும் குடிக்கணும், நானும் குடிக்கணும். தண்ணி போதுமான அளவு குடிக்கல அப்படின்னா அந்த ஸ்கின்ல அந்த மாய்ஸ்சர் அப்படின்றது இருக்காதுப்பா. மாய்ஸ்சர் லாக் ஆகாது. லாக் ஆகாதனால என்ன ஆகும், சின்ன வயசுலேயே கண்ணு கீழே வந்து நிறைய சுருக்கங்கள் வரும். ஹயலூரானிக் ஆசிட் இன்ஜெக்ஷன் போடணும், ஹயலூரானிக் ஆசிட் ஃபில்லர்ஸ் போடணும், ஹயலூரானிக் ஆசிட் ஜெல்ஸ் போடணும், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
அந்த இன்ஜெக்ஷன் ஃபில்லர்ஸ் எல்லாம் பல ஆயிரம் பல ஆயிரம் விஷயம், அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிச்சா அவங்க அதெல்லாம் போடணுன்ற அவசியமே இல்லை. அப்படி போடணும் அப்படின்னாலும் பியாண்ட் the age போட்டுக்கலாம், இப்பயே போட வேண்டியது. ஒரு 50 வயசுல தேவைப்படும், சின்ன வயசுல தேவைப்படல. இப்பெல்லாம் 28 இயர்ஸ் கேர்ள்ஸ்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹயலூரானிக் ஆசிட் ஃபில்லர்ஸ் போடுறதா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
ஸோ இது எதுவுமே தேவையில்லை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும், அவங்க அதை செய்யணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆம்லா.
வாங்க, இப்பதான் நீங்க கண்டென்ட்கே வரீங்க.
ஆமா, வெயிட்டிங்ல இருக்காங்க.
இதுக்கு தான் நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. ஓகே.
இல்ல இந்த ஆம்லா இருக்கு பாத்தீங்களா, பொதுவா இப்ப கிவி எல்லா கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருக்கும் இந்த யங் ஜென்ரேஷனுக்கு வந்து கிவி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு கிவி ஜூஸ் குடிக்கிறோம். எதுக்கு அப்படின்னா நாங்க எங்க ஸ்கின் ரொம்ப அழகா இருக்கிறதுக்கு, எங்க முடி நல்லா இருக்கிறதுக்கு, நாங்க ரொம்ப யங்கா இருக்கிறதுக்கு, எங்க ஸ்கின் க்ளோவா இருக்கிறதுக்கு, இப்படி கம்மா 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 போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு.
ஆமா, எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும்.
ஆனா உண்மை என்ன அப்படின்னா எங்கேயோ ஒரு ஆயா ஒரு மூலையில ஒரு கூடையில நெல்லிக்காய் வச்சிருக்கோம். 1/4 கிலோ 20 ரூபாய். அந்த நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய் போதும், இது எல்லாமே கிடைக்கிறது.
Okay okay.
It's a store house of vitamin C அப்படின்னு சொல்லுவாங்க.
எது இந்த பெரிய நெல்லிக்காவா சின்ன நெல்லி?
காட்டு நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒன்றும் இல்லைப்பா.
ஓகே ஓகே ஓ
இந்த மாதிரி கேர்ள்ஸ் எது அவங்களுக்கு வேணும்னாலும் நல்ல ஸ்கின்னு, நல்ல ஹேரு, அதே மாதிரி கண்ணு கீழே கருவளையம் இருக்கக்கூடாது, உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வரணும். இப்படி நம்ம அடிக்கிட்டே போகலாம். இதுக்கு நம்ம கம்மா போட்டுட்டே போகலாம்.
ஓகே.
நெல்லிக்கானோட கேரக்டர்ஸை நம்ம வந்து சொல்லணும், மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சொல்லணும் அப்படின்னா அப்போ டெய்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாப்பா 2 நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஒரு சின்ன மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சமாக சீரகத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கொஞ்சம் மோர் போட்டு அது அந்த மசாலா நெல்லி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மசாலா நெல்லி மோர்னுவாங்க. அந்த மாதிரி போட்டு டெய்லி காலையில வெறும் வயிற்றுல அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெஸ்ட் ட்ரிங்க் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் அது குடிக்கணும். இப்போ ஒரு சிலர் இதை நம்ம சொல்லும் போது எங்களுக்கு மோர் ஒத்துக்காது, ஏன்னா இப்போ அடுத்து மார்கழி மாசம்லாம் வரப்போது குளிர்ச்சி இல்லைங்களா, அப்போ மோர் ஒத்துக்காது.
ஆமா. ஸோ நிறைய பேர் நெல்லிக்காவே ஒத்துக்காதுன்னுவாங்க இப்போ.
ஆமா, நெல்லிக்காவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லிக்காய் ஒத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நெல்லிக்காய் 2 போட்டுட்டு அதுல சீரகத்தூள் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தூக்கலா சீரகம், தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் மிளகு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மோர் போடாம தண்ணி மட்டும் போட்டு உப்பு போட்டு அடிச்சு குடிக்கலாம். அப்ப அந்த ஈரம் இருக்காது, அதனோட நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம பாடிக்கு வந்து தேவையான நியூட்ரியன்ஸ் கிடைச்சிடும், முக்கியமா வைட்டமின் சி கிடைச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த காட்டு நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும்பா. ரெண்டாவது வந்து பாருங்க, டெய்லியே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல கீரை காய் எடுத்துக்கணும். மூணாவது 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது இன்டர்னலா நம்ம எடுத்துக்க வேண்டியது. எக்ஸ்டர்னலா இது வந்து கண்டிப்பா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, வெயிட்டிங்ல இருக்கீங்க.
கண்டிப்பா நானும் அதுக்கு தான் வெயிட்டிங்ல இருக்கேன்.
ஓகே, எக்ஸ்டர்னலா வந்து பார்க்கணும் அப்படின்னாப்பா இந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் இருக்கு பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, பொட்டேட்டோ, அந்த உருளைக்கிழங்கு தோல் சீவிடணும்ப்பா. அதை நல்லா துருவிட்டு அதை நல்லா புழிஞ்சிடணும். இல்லைன்னா வந்து மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம்.
ஓகே.
தோல் சீவிட்டு அரைச்சிட்டு அந்த ஜூஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு டபுள் பாயில் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னப்பா, ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சிடணும். அந்த தண்ணி கொதிக்கும் போது இதை ஒரு சின்ன கிண்ணத்துல வச்சு இடுக்கி வச்சு அந்த ஜூஸை கலந்துட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமா கார்ன் ஸ்டார்ச் இருக்கு பார்த்தீங்களா, சோள மாவு, அந்த சோள மாவு தண்ணி ஊற்றி கரைச்சி இது லைட்டா பாயில் ஆகும்போது போட்டுட்டு இதை கலரிட்டே இருந்தால் அது வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அந்த க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறிட்ட பின்னாடி அதை வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ரெஃப்ரிஜரேட் பண்ணிடலாம். அந்த க்ரீமை காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை, நைட் ஒரு முறை கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் மூமெண்ட்ஸ்ல, எப்படி சர்க்குலர் மூமெண்ட்ஸ்ல clock wise anti clock wise இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் மசாஜ் பண்ணா போதும்ப்பா. இது வந்து அவங்க சேலஞ்சாவே எடுத்து செய்யலாம். ஃபர்ஸ்ட் அவங்களோட கண்ணு கீழே இருக்க கருவளையத்தை ஒரு 10 செல்ஃபி கூட எடுத்து வச்சுக்கலாம். சந்தேகம் வரும் இல்லைங்களா, உண்மையாவே ஒர்க் பண்ணுதா அப்படின்னு எடுத்து வச்சுக்கலாம். 48 டேஸ் இதை தொடர்ந்து செய்யணும். 48 டேஸ் கழிச்சு அவங்க கண்ணு பார்த்தீங்கன்னா அது வந்து பாருங்க நிறைய ஷேட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும். இப்ப நம்ம கேர்ள்ஸ் எல்லாமே வந்து பாருங்க இந்த கொரியன் ஸ்கின் ரொம்ப ஆசைப்படுவாங்க.
நிறைய பேர் ஆசைப்படுறாங்க,
ஆமா, அந்த கொரியன் ஸ்கின்னுக்கு அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எதுவுமே அவங்களோட பேஸ் கிடையாதுப்பா. எல்லாம் நம்ம இந்திய இதுதான். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த தான் கிரீக்கு போச்சு, கொரியாக்கு போச்சு, ஜெர்மனிக்கு போச்சு, இப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே போனது நம்மளோட பியூட்டி டிப்ஸ் தானே தவிர அவங்களது இல்லை. அப்ப இது நம்மளோட பியூட்டி டிப்ஸ், ஓகேங்களா? பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே. இந்தியன்ஸ் கிட்ட இருந்து நிறைய நிறைய கத்துட்டாங்க அப்படின்றது. அதுக்குதான் சொல்லுவாங்க, இந்தியன் மூளை மாதிரி யாருக்குமே கிடையாது அப்படிம்பாங்க. இந்தியன்ஸ்க்கு எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அதை பல ஆங்கிள் வந்து யோசிச்சு, ஆமா, ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் திங்க் பண்ண மாட்டாங்க, 100 ஆங்கிள் திங்க் பண்ணி 100 விதத்துல அதை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துவாங்க.
திங்க் பண்ணுவாங்க. கண்டிப்பா.
அப்படிப்பட்ட மூளை நம்ம மூளை. என்ன, நம்ம மூளையெல்லாம் நம்ம வெளியே கொடுத்துடுறோம், ஃபாரின் போயிடுறோம், அதுதான் விஷயம். ஆக இது வந்து பாருங்கப்பா, அந்த உருளைக்கிழங்கு அந்த க்ரீம் வந்து 48 டேஸ் தொடர்ந்து போட்டாங்கன்னா நல்லா வந்து ஒரு 15 ஷேட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனா கூட தூங்கணும், கூட அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும், புரியுதுங்களா?
ம் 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 ம்
இதை ஃபாலோ பண்ணணும்.
ஓகே
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னாப்பா ஸ்கின் நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், க்ளோவா இருக்கணும் அப்படின்னாலே அது கண்ணை சுத்தி இருக்க ஸ்கின்னா இருந்தாலும் சரி, ஃபேஷியல் ஸ்கின்னா இருந்தாலும் சரி, கையில ஸ்கின்னா இருந்தாலும் சரி, பாடி ஃபுல்லும்னா நம்மளோட ஜிஐடி நல்லா இருக்கணும். அப்போ அவங்க மோஷனும் டெய்லி ஃப்ரீயா போய்க்கணும், அது ஒண்ணு பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த க்ரீம் ரெகுலரா போட்டுடுறாங்கப்பா. க்ரீம் போட்டு மசாஜ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு வாஷ் பண்ணிடலாம். எப்பயுமே எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு ட்ரீட் பண்றோமோ அந்த இடத்துல ஒரு மாய்ஸ்சர் அப்படின்றது போட்டு லாக் பண்ணணும். அப்ப ஆமா அது பண்ணணும். அப்ப என்ன பண்ணலாம்னா இதை நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிடுறாங்க. 2 2 நிமிஷம் 3 3 இது 4 சைக்கிள் மசாஜ் பண்ணிட்டு அப்படியே விட்டுடுறாங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுறாங்க. அப்புறம் பச்சை தண்ணி போட்டு வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில், இல்லைன்னா அந்த vitamin E oil. Vitamin E oil வந்து இப்போ பாட்டிலே கிடைக்குது அந்த வைட்டமின் இ ஆயில். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிள் தேங்காய் எண்ணெய், ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், ஆர்கானிக். அதெல்லாம் கிராமத்துலலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது.
கிடைக்குது இப்போ.
ஆமாம், அந்த எண்ணெய் போட்டு லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிட்டு விட்டுடணும், இவ்வளோதான்.
எப்போ எப்போ இது?
இது வந்து அவங்களுக்கு எப்போ நேரம் இருக்கும், இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் இதை பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கப்பா, காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்க லீவ்ல இருக்கு அப்படின்னா காலையில சாயங்காலம் நைட்டு 3 நேரம் பண்ணலாம். காலேஜ் போற பிள்ளைங்க நம்ம சொல்லவே வேண்டாம், அவங்களே 3 நேரம் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஒரு 60 வயசு லேடி கூட வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அழகா பண்ணலாம். பண்ணும்போது கருவளையமும் போகும். அதே மாதிரி கண்ணு கீழே அந்த ஃபைன் ரிங்கிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எல்டர்லி பர்சன்ஸ்க்கு அந்த ஃபைன் ரிங்கிள்ஸும் குறையும்பா.
Okay okay
இதை கண்டிப்பா பண்ணாங்கன்னா போதும், கண்டிப்பா ரிசல்ட்ன்றது வரும்பா.
okay okay. ஆனா நிறைய பேருக்கு நீங்க சொல்றதுலயே எனக்குமே ஒரு டவுட் வந்துச்சு.
ம்
நான் இது எல்லாமே பண்றேன், ஓகே. ஆனா இது கூட சேர்ந்து நான் அந்த தூக்கமும் நான் விடக்கூடாது தானே?
ம் கண்டிப்பா நல்லா தூங்கணும்.
ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல போட்டுருவாங்க.
ஆமா, இப்ப நம்ம முதல்ல என்ன சொன்னாங்க, குறைஞ்சது மெடிக்கலி வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது 6 மணி நேரம் தூக்கமாவது வேணும் அப்படின்றது இப்ப நாங்க படிக்கும் போதே சொல்லியிருக்காங்க 13 வருஷத்துக்கு முன்னாடி. இது வந்து மெடிக்கல் டேவிட்சன் புக்ல எல்லாம் வந்து ஜென்ரல் மெடிசன் ஆஃப் டேவிட்சன்ல இதுதான் கொடுத்துருப்பாரு டேவிட்சன்.
அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ் நம்ம வந்து தூக்கம் அப்படின்றது வேணும். ஆனா அது 14 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நாங்கள் படிச்சு முடிச்சு இது 14வது வருஷம். இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னப்ப அட்லீஸ்ட் 10 மணி நேரம் தூக்கமாவது வேணும். ஏன்னா நம்மளாம் ஓடுறோம் இல்லைங்களா, எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்கு. அப்ப நம்ம வந்து பாருங்க 10 மணி நேரம் தூங்குனாதான் நம்ம 6 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது இருக்கும். Deep Sleep.
Okay okay. ம்
அந்த டீப் ஸ்லீப்பும் போது தான் நம்ம மூளை வந்து கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ்ட் ஆகுது. அப்ப ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு குறையுது.
ம் ம் ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களானா இருக்கட்டும் நானானா இருக்கட்டும், முழிச்சிட்டு இருக்கும் போது ஃப்ரீயா இருக்குமா? தூங்கும் போது மட்டும்தான் நம்மள அறியாம ஃப்ரீயா இருக்கும். அப்ப அந்த தூக்கம் அப்படின்றது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா the most இம்பார்ட்டன்டான விஷயம்ப்பா. இந்த கண்ணை சுத்தி கருவளையம் குறையணும் அப்படின்னா.
ஓகே ஓகே, ரொம்ப சூப்பராக சொல்லிட்டீங்க மேம். ஒரு டிப்ஸோடு சொல்லியிருந்தீங்க. ஸோ மக்களே, இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் அப்படி ஏதாச்சும் ஒன்று இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கும் நம்ம மேம் வந்து எக்ஸ்பிளனேஷனோட ஒரு ஃபுல் வீடியோ கொடுத்துருவாங்க. நன்றி நன்றி மேம்.
நன்றி.